உலக தமிழ் கலை மற்றும் பண்பாடு சார்பில் தமிழர் பாரம்பரிய கலை திருவிழா மற்றும் சாதனையாளர்களுக்கு விருது வழங்கும் விழா பாளையங்கோட்டை சாரா டக்கர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. சங்கத் தலைவர் ரஸ்மி ரூமி தலைமை தாங்கினார். INTUC தேசிய பொதுச் செயலாளர் அமீர் கான், வக்கீல் சுதர்ஷன், பாடகர் அபுபக்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பொருணை காஜா முகைதீன் வரவேற்றார். கலை திருவிழாவில் வெற்றி பெற்ற சாதனையாளர்களுக்கு விருது மற்றும் சான்றிதழ்களை வழங்கி இலங்கை துணை மந்திரி சுந்தரலிங்கம் பிரதீப் பேசினார். அப்போது அவர் கூறியதாவது: தமிழ் இனம் வீரம், கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றிற்கு சிறந்த இனமாகும். தமிழ் மொழி ஒரு பாரம்பரியமிக்க மொழியாகும். இலங்கையில் நாங்கள் தமிழ் பாரம்பரிய பழக்க வழக்கங்களை வளர்த்து வருகிறோம். பெற்றோர் தங்களது பிள்ளைகளை டாக்டராக, பொறியாளர்களாக, வக்கீல்களாக, உயர் அதிகாரிகளாக வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் அவர்களை ஒரு நல்ல மனிதர்களாக உருவாக்க வேண்டும். இதை பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அரசியல், கலாச்சாரம், பண்பாடு, பொருளாதாரம் ஆகியவற்றில் இரு நாடுகளுக்கு இடையே நெருங்கிய தொடர்பு உள்ளது. இந்தியா இலங்கை மீதான பார்வை முன்பு வேறு விதமாக இருந்தது. தற்போது நல்ல நட்புறவுடன் முன்னேற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்ளலாம். அன்புதான் பெரியது. அன்பை தவிர பெரிய சக்தி எதுவும் இல்லை. மீனவர் பிரச்சனை உட்பட பல்வேறு பிரச்சனைகளை அன்போடு பேசுவதன் மூலம் தீர்வு காணலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அனைத்து சமூக மக்களையும் அரவணைத்து செல்லும் நல்ல முதல்வராக இருக்கிறார். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவு மேலும் பலப்பட வேண்டும். இவ்வாறு அவர் பேசினார். விழாவில் நெல்லை மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளர் அப்துல் வஹாப் MLA, Tamil Nadu மாநில சிறுபான்மை நல ஆணைய துணைத் தலைவர் இறையன்பன் குத்தூஸ், பள்ளி தலைமை ஆசிரியை நியூவின் கிரேஸ், மூலைக்கரைப்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை லதா ராணி உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.